أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போது நாம் படிக்க இருக்கின்ற இந்த சூரா சூரத்துல் இஹ்லாஸ். அல் இஹ்லாஸ் என்றால் அத்-தௌஹீத், அல்லாஹ் ஒருவனை மட்டும் கலப்பற்ற முறையில் வணங்குவது, அவனுடைய தன்மைகளையும் செயல்களையும் அவனுக்கு நிகரில்லை என்று அந்த தன்மைகளில் செயல்களில் அவனுக்கு நிகரில்லாமல் அந்த தன்மைகளை செயல்களை குணங்களை பண்புகளை ஏற்றுக்கொள்வது, அல்லாஹுவை பரிசுத்தமான முறையில் நம்புவது, வழிபாடுகளை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் செய்வது, அவனுடைய குணங்கள் பண்புகள் செயல்களில் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நாம் சேர்க்காமல் இருப்பது, இதுதான் இஹ்லாஸ் என்று சொல்லப்படும். முதலாவதாக இந்த சூராவின் கருத்துகளுக்குள் செல்வதற்கு முன்பாக இமாம் அல் குர்துபி ரஹிமஹுல்லா தங்களது தஃப்சீரிலே பதிவு செய்திருக்கின்ற ஹதீஸுகள் இந்த சூராவின் சிறப்புகளை பற்றி நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இமாம் குர்துபி பதிவு செய்கிறார்கள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அறிவிப்பதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இந்த செய்தியை நமக்கு பதிவு செய்கிறார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், ஒரு மனிதர் தொழுகையில் சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற இந்த சூராவை ஓதிக்கொண்டே இருந்தார். திரும்ப திரும்ப குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். நீங்களா இந்த மாதிரி தொழுதுருக்கிறீங்களா? நிறைய தடவை ஓதி அந்த காலத்தில் சொல்லித் தருவாங்க, ஷபே பராத்தில் இது மாதிரி ஓதுறேன்னு சொல்லி இத்தனை தடவை சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுறேன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஆமாம். செய்கிறீங்களா இப்போ கரெக்டாக? செய்யணுமே இல்லை? சரி.
இந்த மாதிரி சூரத்துல் இஹ்லாஸை எப்ப தொழுகையில நின்னாலும் அவர் திரும்ப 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 ஓதுகிறார். இந்த கேட்டிருக்கிறார் பாருங்க, அவருக்கு ஒரு சந்தேகமா போச்சு. என்ன சந்தேகம்? ஒரு தடவை ஓதுனா பத்தாது, இது சின்ன சூறாவா இருக்கே, அதனால இவர் திரும்ப திரும்ப ஒரு பெரிய சூறா அளவுக்கு இவர் இதை ஓதிக்கிட்டு இருக்கிறாரோ அப்படி என்று நினைத்து கொண்டார். நினைத்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு தோழர் ஓதினார், நான் நினைக்கிறேன் அவர் இதை சின்ன சூரா என்பதால் திரும்பி திரும்பி ஓதி இருப்பாரோ என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு அதுக்கு விளக்கம்லாம் கேட்கல. என்ன சொன்னார்கள்? இந்த தோழருக்கு அவர் எப்படி நினைக்கிறாரோ நினைக்கலையோ இரண்டாவது இருக்கட்டும், அது இந்த சூரா எப்படிப்பட்டதென்றால், வல்லதி நஃப்ஸி பியதிஹி இன்னஹா லதஅதிலு சுலுஸல் குர்ஆன், எனது உயிர் எந்த இறைவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக குர்ஆனில் மூன்றில் ஒன்றுக்கு இது ஈக்குவல் சமமானது, ஈடானது. குர்ஆனில் மூன்றில் ஒன்றுக்கு இது சமமானது. மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது தோழர்களை பார்த்து கேட்டார்கள். புகாரி முஸ்லிமுடைய அறிவிப்பு, உங்களிலே ஒருவர் ஓர் இரவிலே குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓத முடியாமல் ஆகுவாரா? சஹாபாக்களுக்கு ரொம்ப கவலை வந்துச்சு. குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஒவ்வொரு நாளும் இரவுல தொடர்ந்து ஓதுறது, ஒரு நாள் ஓதிடலாம். அப்போது நபி அவர்கள் சொன்னார், சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுனா யுதீகு ஸாலிக யா ரசூலல்லாஹ். இதுதான் சஹாபாக்களுடைய அழகு, ஃபார்மாலிட்டிக்கு பேச மாட்டாங்க. சரி ரசூலா, நாங்கள் செய்கிறோமே வைக்கிறோமே, எது முடியுமோ அதை சொல்வார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களிலே யாருக்கு இதற்கு ஆற்றல் இருக்கிறது? அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத், இது சுலுசுல் குர்ஆன், குர்ஆனில் மூன்றில் ஒன்றுக்கு சமமானது. அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லாரும் ஒன்று சேர்ந்து உட்காருங்கள், நான் குர்ஆனில் மூன்றில் ஒன்றை உங்களுக்கு ஓதி காட்டப் போகிறேன். அப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்து சூரத்துல் இஹ்லாஸை ஓதி காட்டி விட்டு சென்று விட்டார்கள். அப்ப சஹாபாக்கள் பேசிக்கிட்டாங்க, இடையில ஏதோ வஹி வருது போல இருக்கிறது, அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விட்டார்கள் என்று. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். நான் உங்களுக்கு குர்ஆனிலே மூன்றில் ஒன்றை ஓதி காட்டப் போகிறேன் என்று சொல்லி சூரத்துல் இஹ்லாஸை ஓதி காட்டிவிட்டு சொன்னார்கள், அறிந்து கொள்ளுங்கள், இந்த சூரா குர்ஆனில் மூன்றில் ஒன்றுக்கு சமமானது.
இப்போ மார்க்க அறிஞர்கள் நிறைய விளக்கம் சொல்றாங்க. ஏன் மூன்றில் ஒன்றுக்கு சமமானது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இதில் என்ன இருக்கிறது என்றால், அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அல்லாஹு சமத். இந்த சமத் என்ற இந்த வார்த்தை குர்ஆனிலே வேறு எங்கும் பயன்படுத்தப்படவில்லை. அதுபோன்று அஹத் என்ற வார்த்தை என்ற அல்லாஹ்வுடைய சிஃபத், அல்லாஹ்வுடைய பெயர். மேலும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனை மூன்றாக பிரிக்கலாம். ஒன்று சட்டங்கள், இரண்டாவது வாக்குறுதிகள், எச்சரிக்கைகள், மூன்றாவது அல்லாஹ்வுடைய அழகிய பண்புகள், குணங்கள். இந்த சூரத்துல் இஹ்லாஸில் அல்லாஹ்வுடைய அழகிய பண்புகள், குணங்கள் முழுமையாக இந்த சூரா முழுமையாக அதுவே விவரிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தால் குர்ஆனுடைய மூன்றில் ஒன்றுக்கு இது சமமானதாக இருக்கிறது. இமாம் முஸ்லிம் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தஆலா குர்ஆனை மூன்று பகுதிகளாக ஆக்கினான். அதில் குல் ஹுவல்லாஹு அஹதை குர்ஆனுடைய மூன்று பகுதிகளில் ஒரு பகுதியாக ஆக்கியிருக்கின்றான். மேலும் இமாம் குர்துபி பதிவு செய்கிறார்கள், இமாம் முஸ்லிம் அறிவிப்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறு படையை அனுப்புகின்றார்கள். அந்த படைக்கு ஒரு இமாமை நிர்ணயிக்கின்றார்கள். அந்த இமாம் எப்போதுமே தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவையும் இன்னொரு சூறாவையும் ஓதி முடித்ததற்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹது சூறாவை ஓதிவிட்டு ருக்குவுக்கு செல்வார். மக்கள் எல்லாம் திரும்பி வந்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், நீங்கள் எங்களுக்கு அனுப்பிய அமீர் எங்களுக்கு இப்படி தொழ வைத்தார் என்று. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரிடத்திலே சென்று கேட்டு வாருங்கள், ஏன் அவர் இப்படி செய்தார்? மக்கள் அவரிடத்திலே கேட்டபோது அவர் சொன்னார், லி அன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான், இந்த சூரா ரஹ்மானுடைய சிஃபத், ரஹ்மானுடைய சிஃபத் இந்த சூராவிலே விவரிக்கப்படுகிறது. ஃபஅன உஹிப்பு அன் அக்ரஅ பிஹா, இந்த சூராவையும் சேர்த்தே தொழுகையில் நான் ஓத வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்பிரூஹு அன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல யுஹிப்புஹு, கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நிச்சயமாக அவரை நேசிக்கிறான் என்று அவருக்கு நீங்கள் சொல்லுங்கள். இந்த சூராவை நேசித்தார், அல்லாஹ் அவரை நேசித்தான். நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் இந்த சூறாவை நேசித்தால். அப்ப நேசித்தாலும் சும்மா நேசிக்கிறவனு வாயால பிதற்ற முடியாது, அது கல்விலிருந்து வர வேண்டும், அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும். அதுக்கு அந்த சஹாபாக்கள் என்ன செய்தார்களோ அதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். இப்ப நமக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் என்ன தெரியுங்களா? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க.
டாக்டர் அப்படிங்கிற பட்டம் எப்போங்க கிடைக்கும்? எப்போ கிடைக்கும்? எம்பிபிஎஸ் படிக்கணும், சரியா? எத்தனை வருஷங்க படிக்கணும்? 5 வருஷமோ, ஒவ்வொரு இடத்துல 4 வருஷம் 7 வருஷம் பல மாதிரி 5 வருஷம் படிக்கணும். படித்தா கொடுத்துருவாங்களா? படித்து எக்ஸாமில் பாஸ் ஆகணும். பாஸ் ஆகிட்டு கொடுத்துருவாங்களா கையில்? ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கும் இருக்குது. எல்லாம் முடித்தோடனே தான் டாக்டருங்கிற பட்டத்தை, எம்பிபிஎஸ் பட்டத்தை கொடுக்குறாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு ஆஃபீஸ் போட்டு ஒரு கிளினிக் போட்டு டாக்டர் அப்படின்னு ஒட்டி வச்சிருக்கிறார், புரியுதா? அவர்கிட்ட மக்கள் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, காசு காசாக கொடுக்குறாங்க, அவரை எங்கே பார்த்தாலும் கூப்பிடுறாங்க. கவனிக்கிறீங்களா இல்லையா? இப்போ ஒருத்தர் பட்டிக்காட்டான் உள்ளார வர்றாரு, சிட்டிக்கு வர்றாரு, பார்க்குறாரு, என்னடா அது, ஒருத்தர் பேருக்கு முன்னாடி டாக்டர்னு போட்டு வச்சிருக்கிறாரு, ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கிறாரு, என்னமோ 2-3 சாமானை வச்சிருக்கிறாரு, எல்லா மக்கள்லாம் அவர்கிட்ட வர்றாங்களே, காசு காசாக கொட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தான் பேருக்கு முன்னாடி டாக்டர்னு போட்டுக்கிட்டார். போட்டுக்கிட்டு அவரும் ஒரு 10க்கு 10 ஸ்கொயர் ஃபீட் ரூமில் எல்லாமே சாமான்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. இவர் நிலைமை என்ன சொல்லுங்க? இவர் நிலைமை என்ன? சொல்ல மாட்டேங்கிறீங்க. போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்கங்க, போலி டாக்டர்னு. யாரும் வராட்டி கூட பரவாயில்ல, என்ன செஞ்சிருப்பீங்க? உங்கள் ஊரில் வைக்க முடியுமா? எங்கள் ஊரோட உங்கள் ஊரில் ரொம்ப சட்டம் கடுமை. எங்கள் ஊர்லேயாவது ஒரு வருஷம் கழித்து பிடிப்பாங்க, அப்புறம் ஒரு 1000 ரூபா கொடுத்தோன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. உங்கள் ஊரில் முதல் நாளே பிடிச்சிட்டு போயிடுவாங்க இல்லையா? நம்ம நிலைமை அப்படித்தாங்க இருக்கு. சஹாபாக்கள் பல ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு ரசூல்லாவிடத்தில் பயிற்சி எடுத்து உள்ளத்திலிருந்து ஈமான இஹ்லாஸை வரவழைச்சி அழுது தொழுது அல்லாஹ்விடத்தில் மன்றாடி அவங்களுக்கு கிடைச்சதெல்லாம் நம்ம எப்படி கிடைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறோம். வெறும் அபூபக்கர், வெறும் உமர் அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு அதோட ஏதாவது சும்மா அப்படி பேருக்கு 2 அமலை செஞ்ச உடனே எது நமக்கு கிடைச்சிடணுமா? அவங்களுக்கு கொடுத்ததெல்லாம் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்ததெல்லாம் நம்ம கொடுத்துடணுமா? அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி நமக்கு கிடைச்சிடணுமா? என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இங்கேயாவது துனியாவுடைய போலீஸ் பிடிச்சிட்டு போனால் ஏதாவது 100 200 கொடுத்து இந்தியா மாதிரி இருந்தால் 1000 2000 கொடுத்துட்டு வந்துடலாம். அல்லது இந்த ஊர் மாதிரி இருந்தால் ஏதோ 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் ஜெயில் தரணும், அல்லது திரும்ப ஊருக்கு அனுப்பி விட்ருவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஏமாற்றத்தோடு நாளைக்கு ஆகிரத்துக்கு ஒருத்தன் போயிட்டா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க.
என்ன ஆகும் சொல்லுங்க? ஏதாவது கரெக்ஷன் பண்ண முடியுமா? ஏதாவது ரெக்டிஃபை பண்ண முடியுமா? மாற்ற முடியுமா? ஆனால் நம்ம ஏன் கவலைப்பட மாட்டேங்கிறோமோ தெரியல. சரி, இதே போல இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இது எல்லாமே இமாம் அதாவது குர்துபியுடைய ஜாமிஉ தஃப்சீர்ல வரக்கூடிய விஷயங்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், அன்சாரிகள்ல ஒருத்தர் குபா மஸ்ஜிதில் தொழ வைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய பழக்கம் எப்படி இருந்ததென்றால், எந்த சூறாவை சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு ஓத ஆரம்பித்தாலும் சரி, சூரத்துல் இஹ்லாஸை ஓத ஆரம்பிச்சுட்டு தான் ஓதுவார். எப்படிங்க? முந்திய சஹாபி என்ன செய்தாரு? ருக்கு செய்யறதுக்கு முன்னாடி இதை ஓதிட்டு தான் ருக்கு செய்வார், எந்த சூறா ஓதுனாலும். இந்த சஹாபி குபாவுடைய இமாம் இவர் என்ன செய்வாரு? சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிட்டு எந்த சூறாவை ஆரம்பிச்சாலும் சரி இதை ஓதிட்டு தான் ஆரம்பிப்பார். இதை ஓதிட்டு தான் வேற சூறாவை ஓதுவார். ஒவ்வொரு ரக்காத்திலையும் இதை தான் செய்வார். அப்ப சஹாபாக்கள் அவர்கிட்ட சொன்னாங்க, இமாம், ஒன்று இந்த சூறாவை ஓதுங்க, அல்லது வேற ஒரு சூறாவை ஓதுங்க. இந்த சூறா உங்களுக்கு தொழுகையில ஓதுனா போதாது பத்தாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? புரியுதா என்று கேட்கிறார்கள். அதுக்கு அந்த சஹாபி அழகா பதில் சொல்றாங்க, தோழர்களே, ஒரு காலம் இந்த சூறாவை ஓதுவதை நான் விடவே மாட்டேன். மா அனபிதாரிகிஹா, உங்களுக்கு விருப்பப்பட்டால் நான் தொழ வைக்கிறேன், நான் தொழ வைப்பதை போன்று. நீங்கள் விருப்பப்படவில்லையா, நான் உங்களை விட்டு விடுகிறேன். யாரை விரும்புறீங்களோ நீங்கள் தொழ வைத்துக் கொள்ளுங்கள். ஆனா அந்த சஹாபாக்கள் எல்லாம் இவர்தான் நம்மில் சிறந்தவர் என்று விளங்கி வைத்திருந்தார்கள். எனவே இவர் இருக்கும்போது வேற ஒருவர் இமாமத்து செய்வதை அவர்கள் விரும்பவில்லை. நமக்கு அப்படி கிடையாது. எவ்வளவுதான் பெரிய இமாமா இருக்கட்டும், காரியா இருக்கட்டும், முஜவ்விதா இருக்கட்டும், ஹாஃபிதா இருக்கட்டும், முஃப்தியா இருக்கட்டும், யாருன்னா நமக்கு ரொம்ப சிம்பிளா தொழ வைப்பாங்க. எப்படி ஷார்ட்கட்டாக அடிப்பாங்க. யார் அவர் தொழ வைக்கிறதா அல்லாஹ் என்ன அழகா தொழ வச்சு முடிச்சா பாருங்க, சிரமமே கொடுக்கல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, ஒரு உதாரணத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கு இந்த தொழுகை விஷயத்துல எவ்வளவு பெரிய, அதாவது நான் சில வார்த்தைகள் சொன்னால் கோச்சிக்கூடாது, ஆனால் இங்கே சொல்ல மாட்டேன், நீங்கள்லாம் பெண்களாக இருக்கிறீங்க. இன்றைக்கு சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால்னு வந்துருச்சுன்னா காலையில் 1 மணி நேரம் வாக்கிங் போகிறாங்களா இல்லையா? நட நட நடக்கிறாங்க. நடக்கவே முடியலையா வீட்டுக்குள்ளாரே நடக்கிறாங்க. அந்த காலத்தில் யாராவது இப்படி நடந்தால் பைத்தியக்காரன்னு சொல்லியிருப்பாங்க. ஒருத்தன் வீட்டுக்குள்ளாரே நின்றுக்கிட்டு இப்படி இப்படி இப்படின்னு செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அவனை அந்த காலத்தில் நம்ம தாத்தாக்கள் காலத்தில் என்னங்க சொல்லியிருப்பாங்க, பைத்தியம் பிடிச்சி போச்சா அவனுக்கு அப்படிம்பாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம இந்த காலத்தில் செய்கிறோம். சைக்கிள் எங்கெங்க ஓட்டுவாங்க?
நம்ம முன்னோர்கள் சைக்கிள் எங்கே ஓட்டினாங்க? ரோட்டில் ஓட்டினாங்க. இந்த காலத்தில் எங்கே ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க? அறிவாளிங்களாம், பெரிய படிப்பு படித்தவங்களாம். வீட்டில் உட்காந்து இப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த சைக்கிள் அதை விட்டு எங்கேயுமே போக மாட்டேங்குது. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் தீஹு மைதானத்தில் போனாங்க பாருங்க, கூட்டத்தோட. காலையில் கிளம்புவாங்க. கிளம்பி நடந்து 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 சாயந்தரம் களைச்சி பார்த்தா எங்கே ஆரம்பித்தாங்களோ அங்கே தான் இருப்பாங்க. இதில் வேறு 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாராம். 10 கிலோமீட்டர் போயிட்டாராம், பார்த்தா அங்கே தான் இருக்குது சைக்கிள், நவரவே இல்லை. இங்கே பாருங்க, நான் சிரிக்கிறதுக்கு சொல்லலை, இவ்வளவுலாம் கஷ்டப்படுறாங்க. எதுக்குங்க? கொலஸ்ட்ராலை குறைக்கணுமா, ஹெல்த்தை கூட்டணுமா? ஆனால் குஃபுரு, ஷிருக்கு, நிஃபாக்கு, அல்லாஹ்வுடைய கோபம் இதெல்லாம் குறைச்சி, இதையெல்லாம் நம்மள்ட்ட இருந்து குறைச்சி இல்லாமலாக்கி ஈமான, இஹ்லாச, தக்வாவை, தஹாரத்தை, அல்லாஹ்வுடைய அன்பை அதிகப்படுத்தக்கூடிய தொழுகைக்கு மட்டும் எவ்வளவு ஷார்ட் டயத்தில் முடிக்க முடியுமோ முடிக்கணுமா. அதுக்கு மட்டும் களைக்கவே மாட்டாங்களாம். முதுகு வலிக்கக்கூடாது, கோணக்கூடாது, களைப்பு வரக்கூடாது. என்னங்க நியாயம் இது? உங்கள் கொலஸ்ட்ராலு, சுகரு, பிபி எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு பல மணி நேரம் கஷ்டப்படுவீங்க. ஆனால் ஷிருக்கு, குஃபுரு, நிஃபாக்கு, அல்லாஹ்வுடைய கோபம் இதெல்லாம் நம்மள்ட்ட இருந்து தொடச்சி எடுத்து ஈமானையும் இஹ்லாசையும் தக்குவாவையும் அல்லாஹ்வுடைய முஹப்பத்தையும் அல்லாஹ்வுடைய பயத்தையும் நம்முடைய உள்ளத்தில் நிரப்பக்கூடிய தொழுகை மட்டும் எப்படி தொழுவணுமா? எப்படிங்க தொழுவணும்? ஷார்ட். 3 நிமிஷத்தில் யாராவது தொழு வைப்பாங்களா? 5 நிமிஷத்தில் யாராவது தொழு வைப்பாங்களா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ இந்த மாதிரி அந்த இமாம் சொல்றார். ஆனால் மக்களுக்கு அவரை தவிர வேற யாரும் இமாமா நிற்பது பிடிக்கவில்லை. சரி, பிரச்சனையை யார்கிட்ட கொண்டு போயிடுவோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கொண்டு வருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, தோழரே, உன்னுடைய தோழர்கள், உன்னுடைய நண்பர்கள் சொல்வது போன்று நீ நடந்து கொள்வதற்கு உனக்கு என்ன தடை? ஏன் அப்படி நீ செய்வதில்லை? இந்த சூறாவை ஒவ்வொரு ரக்காத்திலும் நீ ஓதுகிறாயே, அதற்கு என்ன காரணம்? புரியுதுங்களா? இங்க பாருங்க, அந்த தோழர் எவ்வளவு வெகுளியான, சுத்தமான, பரிசுத்த உள்ளமுள்ளவராக இருந்தார். ஒரே வார்த்தையில சொன்னாரு, யா ரசூலல்லாஹ் இன்னி உஹிப்புஹா, அல்லாஹ்வுடைய தூதரை, இந்த சூரா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த சூரா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டு பிள்ளைங்கள்ட்ட கேட்டால் ஏதாவது சினிமா பாட்டு சொல்லி நல்லா பாதுகாக்கணும். அந்த அளவுக்கு கலாச்சார சீரழிவு. அவர் என்ன சொன்னார்? அவர் பெரிய சஹாபிலாம் கிடையாது. மதீனால வந்து அப்பதான் இஸ்லாமை ஏற்று குரானை மரணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவர் அவர்.
என்ன சொல்கிறார்? இந்த சூரா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படியா? இந்த சூராவின் மீது நீ கொண்ட நேசம் உன்னை சொர்க்கத்திற்குள் நுழைத்து விட்டது. இன்ன ஹுப்பக இய்யாஹா அல்லது இன்ன ஹுப்பஹா அது ஹலக்கல் ஜன்னா. இந்த சூராவின் மீது நீ கொண்ட நேசம் உன்னை சொர்க்கத்திற்குள் நுழைத்து விட்டது. திருமதியில் வரக்கூடிய அறிவிப்பு. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதில் வரும்பொழுது ஒரு மனிதர் தொழுகையில் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதினார். நீ பாருங்க, அவர் எவ்வளவு இஹ்லாஸோட அந்த சூராவுடைய ஈடுபாட்டோட ஓதி இருந்தால் நபி அவர்கள் இந்த நற்செய்தி அவருக்கு சொல்லி இருப்பார்கள். கவனிங்க, நம்மளும் தான் ஓதுறோம். எப்ப குல்லுன்னு ஆரம்பிக்கிறோம், எப்ப வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹதுன்னு முடிக்கிறோம் நமக்கே தெரியாது. ஓதிக்கிட்டு இருக்கிறோம் நமக்கே தெரியாது. கேசட்டுக்கு கூட தெரியுங்க. இன்றைய காலத்தில் வரக்கூடிய பிளேயர் இருக்கு பாருங்க, அது கூட காட்டும், இத்தனை செகண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் ஆயத்து நம்பர் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அது கூட காட்டுது. ஆனால் நம்ம எப்படி செய்கிறோம்? நமக்கு அது கூட தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு மோசமாயிட்டோம். இந்த சஹாபி எவ்வளவு ஈடுபாட்டோடு ஓதினார். ஏன்னா இது வந்து எங்கேருந்து வரக்கூடியது? வஹி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நபி பேசுவாங்க. நபி சும்மா பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஜபத், இவருக்கு கட்டாயம் கிடைத்து விட்டதுன்னாங்க. பக்கத்தில் இருந்த சஹாபாக்கள்லாம், யா ரசூலல்லாஹ், மாதா வஜபத், என்ன இவருக்கு கட்டாயம் கிடைத்தது? நபி அவர்கள் சொன்னார்கள், அல் ஜன்னா, சொர்க்கம் கிடைத்து விட்டது. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் இந்த சூறாவோடு ஒன்று ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஆனால் கவலைக்குரிய செய்தி என்ன? இதையும் நம்ம எதுக்கு தான் வச்சிருக்கிறோம்? நம்மில் பலர் சடங்குகளுக்காக. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.